இருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த சீஷர்களை பாருங்களேன், மூணு காரியத்தை குறித்த பயம். ஒன்று, மனிதர்களை குறித்த பயம். இயேசுவை கொலை செய்தவங்க நம்மளையும் கொன்று விடுவார்களோ இந்த மனுஷர்களை குறித்த ஒரு பயம். மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் சொல்லப்பட்டிருக்குது. நீங்களும் கூட ஏதோ ஒரு மனிதனுக்கு பயப்படுறீங்களா? உங்க வீட்டுக்குள்ளே சில மனிதர்கள் டெரரா இருப்பாங்க. ஐயோ, அவங்கள பார்த்தாலே பயம், அவங்க பேசினாலே பயம், அவங்க வாயை திறந்தாலே நம்மளுக்கு வேதனை உண்டாக்குறது பேசிடுவாங்க, பயம். வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரி, அந்த ஆளை நினைச்சாலே பயமா இருக்குது, என்னை ஏதாவது வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பார், நீ பயம். ஒரு மனிதனை துன்பப்படுத்துகிறான், பயமுறுத்துகிறான், என்னை அழிச்சிருவேன்னு சொல்லுகிறான். வியாபாரத்துக்கு விரோதமாய் பொல்லாத மனிதர் எழும்பி, ஒரு அதிகாரி எழும்பி என்னை மிரட்டுகிறான். மனிதரை குறித்த பயம். ஒண்ணு பயப்படாதங்க, அந்த சூழ்நிலையெல்லாம் மாறிவிடும். ரெண்டாவது மரண பயம். இயேசுவை கொன்றாங்க, நம்மளே கொன்னுருவாங்களோன்ற பயம், மரண பயம். உங்களுக்குள்ள மரண பயம் இருக்குதா? செத்துருவனோ மரிச்சிருவனோ, இந்த வியாதின்னு சொல்றாங்களே, இன்னும் அவ்வளவுதான மரண பயம்னு சொல்றீங்களா? இயேசு சொல்றார், என் பிள்ளைகளை பயப்படாதங்க, உங்களுக்கு சமாதானம், நான் இருக்கிறேன். மரணத்தை ஜெயித்தவர், பிசாசை ஜெயித்தவர் நான் இருக்கிறேன். மரணத்தின் மீது ஜெயம் எடுத்திருக்கிறேன். மரணத்தை குறித்து பயப்படாதங்க. மூன்றாவது உங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, எதிர்காலத்தை குறித்த பயம். இயேசுவை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம், இப்ப அவரை சிலுவையில் இருந்து அடக்கம் பண்ணிட்டாங்க, இனி எப்படி வாழ போகிறோம், என்ன செய்ய போகிறோம்? மூன்று வருஷமா இயேசுவை நம்பி அவரை பின்பற்றணும், குடும்பத்தை விட்டு வேலையை விட்டெல்லாம் வந்துட்டோம், இனி எப்படி சாப்பிடுவது, எப்படி உடுத்துவது, என்ன செய்ய போகிறோம், யார் நமக்கு இருக்கிறாங்கன்ற எதிர்காலத்தை குறித்த பயம். உங்க வாழ்க்கையில கூட எதிர்காலத்தை குறித்து பயப்படுறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம் என்னங்க, இதெல்லாம் எக்கனாமி பிரச்சனைன்னு சொல்றாங்க, வேலை இருக்குமோ இருக்காதோ, பயம், எதிர்காலத்தை குறித்த கலக்கம். இயேசு சொல்லுகிறார், நான் மரித்து உயிரோடு இருக்கிறேன், நான் உங்களை பார்த்து கொள்ளுவேன். எதுக்கு பயப்படுறீங்க? ஒரு வேலை போனா அடுத்த வேலை, ஒரு வாசல் அடைஞ்சு அடுத்த வாசலை திறப்பேன். நான் கூட இருக்கும்போது எதுக்கு பயப்படுறீங்க? உங்க எதிர்காலம் என் கையில இருக்குது, நான் தான் உங்களை ஆசீர்வதித்து நடத்த போகிறேன், பயப்படாதுங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். பயந்து கொண்ட இந்த சீஷர்கள் மத்தியில இயேசு வந்து சமாதானத்தை கொடுத்து பயத்தை மாற்றி வாழ்நாள் முழுவதும் பயமில்லாமல் தைரியமாய் வாழ தேவன் கிருபை கொடுத்தார். உங்க